கடவுளை பற்றியும் ஆண்டவனை பற்றியும் அதிகமாக தெரிய விரும்புவோர் அவர்களுக்கு இந்த உபதேச கருத்து ஒரு முக்கியமான கருத்தாக அமையும். காரணம், ஆண்டவன் என்பதை பற்றி ஈஸ்வர பற்று பல உபதேசங்களில் எண்ணில் அடங்காத கேள்விகளையும் எழுப்பி அதற்கு பல விளக்கங்களை கொடுத்திருந்தாலும் அது எந்த அடிப்படையிலே அவர் கொடுக்கக்கூடிய விளக்கங்களை, ஏனென்றால் இன்று ஆண்டவன் என்று வணங்கக்கூடியவர்கள் ஒரு தனித்த ஒரு அமைப்பு மட்டுமல்ல, எத்தனையோ மதங்களும் இருக்கின்றது, எத்தனையோ இனங்களும் குலங்களும் எண்ணிலடங்காத நிலைகள் கொண்டு ஏதோ ஒரு வகையில் காட்டுக்குள் வாழக்கூடிய மனிதனாக இருந்தாலும் கூட எதையோ ஒன்றை அவர்கள் வணங்கிதான் அவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் அது எப்படி என்ன என்பதைத்தான் இங்கே விளக்கம் கொடுக்கின்றார்கள். ஆண்டவனுடைய குழந்தைகள் தான் நாம் அனைவரும். அதாவது கடவுளே இல்லை என்று சொல்பவர்கள் கூட அவர்களும் அவர்களுக்குள் ஏதோ ஒன்றை, எங்களுக்கு நம்பிக்கை இதுதான், நாங்கள் இதை நம்பவில்லை என்று சொன்னாலும் அவர்களும் சரி உணரவில்லை, அல்லது கடவுளை நீங்கள் காட்ட முடியுமா என்று கேட்டாலும் கடவுள் மீது நம்பிக்கை உள்ளவர்களும் கடவுளை காட்ட முடிகிறதா என்றால் அவர்களாலும் காண முடியவில்லை அல்லது காட்டவும் முடியவில்லை. இது ஏதோ விதண்டவாதம் அல்ல. ஏனென்றால் அந்த சக்தி தெரிந்தாலும் சரி, தெரியவில்லை என்றாலும் சரி, நாம் ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் சரி, கடவுள் இல்லை என்று சொல்லிக் கொண்டாலும் கடவுள் இருக்கின்றார் என்று சொல்லிக் கொண்டாலும் அது எந்த அடிப்படையில் இருக்கின்றதோ அது இயல்பாக இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாம் இல்லை என்று சொன்னாலும் சரி அல்லது இருக்கிறது என்று சொன்னாலும் அது அவரவர்கள் எடுத்துக்கொண்ட நிலைதான். ஏனென்றால் காரணம், அதற்கு ஒரு எளிய உதாரணம் சொல்லுகின்றார். ஒரு காட்சியாகவும் காட்டி, முதுகிலே ஒருவருக்கு அரிப்பு ஏற்படுகின்றது. ஆனால் முதுகிலே அரிப்பு ஏற்பட்டாலும் அதை தன்னுடைய கையாலே கூட அதை அவரால் சொரிய முடியவில்லை. ஏதோ ஒரு குச்சியோ அல்லது செவத்திலேயோ மற்ற பொருள் மீதோ அதை தேய்த்துதான் அந்த அரிப்பை அவரால் குறைக்க முடிகின்றது. தன் முதுகுதான், ஆனால் தன் முதுகை தானே சொறிவதற்கு முடியவில்லை. அந்த இடத்தில் என்ன இருக்கிறது என்றும் பார்க்கவும் முடியவில்லை. ஆனால் தனக்கு சொந்தமான முதுகுதான், ஆனால் அதில் நமைச்சலோ உணர்ச்சிகளையோ உணர முடிகின்றது. ஆக தன்னுடையதான் என்று சொன்னாலும் கூட தன்னால் அதை காணவும் முடியவில்லை, அதை அணுகவும் முடியவில்லை. மற்றொரு உபகரணத்தை வைத்தோ எதையோ செய்துதான் அதை சரி செய்ய முடிகின்றது. ஆக ஆண்டவனை தேடுவது என்பது சொல்வதும் இப்படித்தான், ஆண்டவன் இல்லை என்று சொல்வதும் இப்படித்தான். என்றால் தன் முதுகையை தன்னால் காண முடியவில்லை. ஆக மற்ற நிலையை வைத்துத்தான் நாம் அதை என்னுடைய முதுகு என்று சொல்ல முடிகின்றதே தவிர, இதைத்தான் இங்கே உதாரணமாக சொல்லி, ஆக ஒவ்வொரு அணு, உயிர் அணு எதுவாக இருந்தாலும் அதற்குள் இயங்கக்கூடிய ஜீவன், அந்த ஜீவ சக்தி நாம் இருக்கு என்று சொன்னாலும் சரி, இல்லை என்று சொன்னாலும் அது ஜீவனுள்ளதாக இயங்கப்படும் பொழுது அந்த இயக்கக்கூடிய சக்தியைத்தான் இந்த விஞ்ஞானிகள் எப்படி ஒவ்வொன்றுக்கும் காரண காரிய பெயரை வைக்கின்றார்களோ அந்த அடிப்படையிலே தான், மொழி அடிப்படையிலேயே மனிதர்கள் ஒருவருக்கொருவர் அவர்கள் பாஷை என்ற நிலையை வைத்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த அல்லது மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்காக ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு சிறுக சிறுக வாழக்கூடிய வாழ்க்கையை அது சிறு இளம் பிஞ்சி குழந்தையாக இருக்கும் பொழுதே அதற்குண்டான வழிகாட்டுவது போன்று, பின் வாத்தியார் அதுக்கு வழிகாட்டுவது போன்றுதான் அது அதற்கு எல்லாமே காரண காரிய பெயர்கள் தான். ஆக அதை வைத்துத்தான் நாம் தெரியாதவர்களுக்கு அல்லது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கின்றோம், சுட்டி காட்டுகின்றோம், உணர்த்துகின்றோம். அதே போன்றுதான் ஆண்டவன் என்ற சொல், தெய்வம் என்ற சொல், கடவுள் என்ற சொல், இது எல்லாமே காரண காரிய பெயர் தான். உள்ளின்று இயக்கக்கூடிய சக்தியை நாம் தெரிந்து கொள்ள இந்த மின்சாரம் இந்த வயர் வழியாக செல்லுகிறது என்றால் அதை காண முடிகின்றதா? சரி, மின்சாரம் அதில் செல்லுகிறது என்பதை சோதித்து பார்க்க நாம் கையை வைத்து பார்க்க முடியுமா? ஆக அதுபோன்றுதான் நாம் உணர்வதும் இல்லை, உணரக்கூடிய நிலையை இந்த வழிகாட்டுவரும் சரியாக வழிகாட்டவும் இல்லை. ஆக நாம் எங்கேயோ ஒரு ஆண்டவன் தனியாக இருக்கின்றான், அவர் இந்த ரூபத்தில் தான் இருக்கின்றார், இப்படித்தான் இருக்கின்றார் என்பதும், ஒருவர் இல்லை, எங்கும் எதிரே இல்லை என்று சொல்வதும் இப்படி. ஆக சகலத்திலும், சகலத்திலும் என்றால் ஆவியாக இருந்தாலும் சரி, அணுவாக இருந்தாலும் சரி, பிம்பமாக இருந்தாலும் சரி, உருவமாக இருந்தாலும் சரி, உருவமற்றதாக இருந்தாலும் சரி, அனைத்திலும் நீக்கமர நிறைந்துதான் அந்த சக்தி பொதிந்துள்ளது. இந்த மின்சாரம் எப்படி காற்று மண்டலத்திலே 2000 சூரிய குடும்பங்களிலிருந்து வரக்கூடிய ஒன்றுக்கொன்று மோதலாகி அவருடைய அலைத்தொடரை வருவதை அந்த காந்த புலனறிவை சுழற்சியினால் ஈர்த்து அவர்கள் எப்படி அதற்குண்டான இணைப்பை கொடுத்து ஒரு லோடு அது கொடுக்கும் பொழுது அந்த மின்சாரம் அதற்குள் எப்படி பாய்கின்றதோ இது போன்றுதான் ஒவ்வொன்றுக்குள்ளும் இயங்கக்கூடிய அந்த சக்தியைத்தான் இவர்கள் மின்சாரம் என்று சொல்லுகின்றார்கள். அங்கே ஆண்டவன் என்றும் சக்தி என்று சொல்லுகின்றோம். ஆக மின்சாரத்தை நாம் ஒரு இடத்தில் நிறுத்தி வைக்க முடியாது அல்லது தேக்கி வைக்கவும் முடியாது. ஆக அது சுழல வேண்டும். இங்கே சுழல வைக்கக்கூடிய ஒரு சக்தி வேண்டும். இது இரண்டும் இருந்தால்தான் அது இயக்கம் இருக்கும். இதுதான் சிவமில்லையில் சக்தி இல்லை, சக்தி இல்லையில் சிவமில்லை என்று அன்று அக்காலங்களிலேயே சித்தர்கள் நமக்கு இந்த உண்மைகளை உணர்த்தியுள்ளார். ஆக இந்த சக்தி என்ற நிலைகளை நாம் உருவமாக ரூபத்திலே காண முடியுமா என்றால் காண முடியாது. ஆக காண முடியாததை ஆண்டவன் இப்படித்தான் என்று இருக்கிறான் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அது எப்படி சரியாகும்? அதனால்தான் இங்கே ஈஸ்வரப்பற்று இங்கே கேள்வியாக கேட்கின்றார். நீ தனித்த ஒரு பிம்பமாக நீயாக மனதிலே வரித்து கொண்டு இதுதான் ஆண்டவன் என்று சொன்னால் அது எப்படி? எங்கும் எதிலும் இருக்கக்கூடிய சக்தியை அதுதானப்பா அந்த ஆண்டவன். நாம் தெரிந்து கொள்ள, நாம் புரிந்து கொள்ள, நாம் உணர்ந்து கொள்ள, நாம் வழி வழியாக அந்த ஞானத்தின் வழித்தொடர் செல்வதற்குத்தான் இதை உணர்த்தி காட்டினார்கள். ஒரு ரூபத்திலே ஒரு பிம்பத்தை காட்டினால் அதை நாம் ஆண்டவன் என்று உணர முடியுமா? அல்லது இன்று நாம் வணங்கக்கூடிய எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நேரடியாக இன்று வந்தாலும் இது நிஜம்தானா, இது கடவுள்தானா? ஏனால் நாம் கடவுளை பற்றி நாமவே ஒரு மனதிற்குள் இப்படித்தான் இப்படித்தான் என்று வரித்து வைத்திருக்கின்றோம். ஆக அதன்படிதான் எதிர்பார்க்கின்றோம். ஆக நாம இதுதான் கடவுள் என்று எண்ணி இப்படித்தான் வரும் என்றால், இப்படித்தான் வர வேண்டும் என்றால் அது கண்டவர் வென்றதில்லை, வென்றவர் கண்டதில்லை என்பது போல இங்கே நாம் காணாததை நான் கண்டு கொண்டேன் அல்லது நான் காணாததை நான் காணப்போகின்றேன் என்று தான் சொல்ல முடிகின்றதே தவிர அது எப்படி இருக்கின்றது, எந்த நிலையில் இருக்கின்றது என்பதை அதைத்தான் இங்கே ஞானிகளும் ரிஷிகளும் நமக்கு அவர்கள் பெற்ற நிலையை, அவர்கள் பார்த்த நிலையை, அவர்கள் உணர்ந்த நிலைகளை நம்மையும் நாமும் அறிந்து கொள்ள இதையெல்லாம் தெளிவாக நமக்கு உணர்த்துகின்றார்கள். இன்னும் சில உதாரணங்களையும் சொல்லுகின்றார். ஒரு சிறு கருவி, அதாவது மிக மிக சிறிய ஒரு பொருளாக இருந்தால் அதற்குண்டான ஒரு ஆயுதத்தை வைத்தோ அந்த உறுப்புகளை நாம் அதை வைத்து வேலை செய்கின்றோம். அதே போன்று மிகப்பெரிய மிகப்பெரிய பாறைகளோ மிகப்பெரிய கட்டடங்களையோ அல்லது மிகப்பெரிய இயந்திரங்களையோ அதற்குண்டான ஒரு சாதனத்தை கொண்டுதான் அந்த பொருளை உருவாக்கவோ அல்லது திருத்தவோ அல்லது மாற்றி வைக்கவோ முடிகின்றது. இது போன்றுதான் இதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் நம்முடைய எண்ணமும் நம்முடைய சுவாசமும் அதுபோல ஆண்டவன் என்றால் இப்படித்தான், இந்த ரூபத்தில் தான் என்று எண்ணத்தை சுவாசத்தை குறுகின நிலையாக குறுக்கிக் கொண்டு இதுதான் ஆண்டவன் என்று எங்கேயோ ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி அது அந்த சுவாசம் அப்படி இருந்தால் அது குறுகிய ஞானம் கொண்ட குறுகிய வாழ்க்கையாகத்தானப்பா அமையும். ஆக அண்ட சராசரங்களிலே பிரம்மாண்டத்தினுடைய வீரியத்தை அதனுடைய விஸ்தீரணத்தை நாம் இந்த ஒரு சிறு பொருளை காட்டி இதுதான் ஆண்டவன், இந்த பிம்பத்திற்குள் தான் ஆண்டவன் இருக்கின்றான், இங்கே தான் ஆண்டவன் இருக்கின்றான் என்று சொன்னால் அது எப்படி பொருள் கொள்ள முடியும்? அதைத்தான் இங்கே சுட்டிக்காட்டி இப்படி நம்முடைய எண்ணங்கள் நம்முடைய சுவாச நிலைகள் குறுகிய நிலை இல்லாதபடி அகண்ட அண்ட சராசரத்தில் இயங்கக்கூடிய அந்த சக்திகள், இந்த பிரம்மாண்டத்தை அதனுடைய விஸ்தீரணத்தை அந்த சக்தியைத்தான் நாம் ஆண்டவன் என்று அதற்குள் இயங்கக்கூடிய சக்தி சிவம் கண்ணுக்கு புலப்படக்கூடியது என்பதை உணர்ந்து அந்த அடிப்படையில் நாம் அனைத்தையும் ஆண்டவனாக கண்டால் அந்த சக்தி நமக்குள் கூடுகின்றது. ஆக ஆண்டவனுக்கு ஏதோ அமானுஷ்ய சக்தி இருக்கின்றது. அவர் நினைத்தால் ஒரு கையை ஆட்டினால், ஒரு விரலை அசைத்தால் அல்லது கண் பார்வையில் எல்லாத்தையும் செய்து விடுவார் என்றால் இதையெல்லாம் காலங்காலமாக ஆண்டவனை பற்றி நமக்கு ஏதோ ஒரு விசித்திரமான நிலையாக, ஏதோ அபூர்வமான சக்தி பெற்றதாக இப்படித்தான் உருவங்கள் காட்டி நம்முடைய சிந்தனா சக்திகளை மாற்றி அமைத்திருக்கின்றார்களே தவிர ஒவ்வொன்றுக்குள் இயங்கக்கூடிய அந்த சக்தி தான் ஆண்டவன்.
ஆண்டவன் என்று தனித்த நிலை எங்கும் எதுவும் இல்லை. தனித்த சக்தியாக எங்கும் எதுவும் இயங்கவும் முடியாது, வாழவும் முடியாது, வளர்ச்சி பெறவும் முடியாது. ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து, ஒன்றுடன் ஒன்று கலந்து, ஒன்றுடன் ஒன்று கலந்து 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 இப்படி பல நூறாகி, பல ஆயிரங்களாகி, பல லட்சமாகி, பல கோடியாகி, கோடி கோடி என்ற நிலையில் எண்ணிலடங்காத செயல்கள் ஒரு பெரும் நிலைதான். ஒரு அணுவுக்குள்ளும் இதே நிகழ்ச்சிதான், அந்த சராசரத்திலும் இதே நிகழ்ச்சிதான். ஆக அதற்குள் இயங்கக்கூடிய அந்த சக்தியைத்தான் நாம் புரிந்து கொள்ள அல்லது அதனுடைய பிரம்மாண்டத்தினுடைய நிலைகள் நாமும் இணைந்து அந்த நிலையை பெறுவதற்குத்தான். அதனால்தான் எண்ணங்களை குறுகிய நிலையாக கொண்டு செல்லாதீர்கள். அது ஆண்டவன் என்ற அதனுடைய சக்தி விரிவாக நிலைகள் கொண்டு பரந்த நிலையாக சகலத்தையும் அந்த சக்தி என்று அந்த எண்ணத்திலே மதித்து பாருங்கள் என்றுதான் இங்கே சொல்லுகின்றார். ஏனால் அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த எண்ணமாக இருந்தால், நம்முடைய சுவாச நிலை அப்படி அமைந்தால் நாம் அந்த உயர் ஞானத்தின் வழித்தொடராக அது அமையும். ஆக இந்த உடலிலே நாம் சிறு நிலையாக நாம் இருந்தாலும் அந்த உயர்ஞான நிலைகளை நாம் பெற்று சக்தி வாய்ந்த வளர்ச்சிக்கு நாம் போக முடியும். ஆக மற்ற ஜீவராசிகளுக்கோ மற்ற உயிரினங்களுக்கோ பறவைகளுக்கோ அல்லது உடல் இல்லாத ஆவிகளுக்கோ இது கிடையாது. ஆக நாம் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்த வேண்டிய அந்த இயக்கத்திலே தான் இதை சொல்லுகின்றோம். இன்னும் இந்த ஆண்டவருடைய சக்தியை இதுவும் நாம் வழக்கில் சொல்லக்கூடியதான். அந்த உதாரணத்தையும் சுட்டி காட்டுகின்றார். நாம் சாதாரணமாக உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பந்து, அது நீரிலே நாம் போட்டோம் என்றால் அது மிதந்து கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் அந்த பந்திலே ஒரு துவாரத்தை போட்டுவிட்டால் அதற்குள் நீர் புகுந்து விட்டால் அந்த பந்தானது நீருக்குள் அமிழ்ந்து விடுகின்றது. ஆக அதற்குள் இருக்கக்கூடிய காற்றுதான் அதை மிதக்கும்படி செய்கின்றது. இதுபோன்றுதான் ஒரு மனிதன் உடலை விட்டு பிரிகிறான் என்றால் அந்த மூச்சு இருக்கின்றதா என்றால் இந்த காற்றைத்தான் நாம் பார்க்கின்றோம். ஆக காற்றடைத்த பையடா என்று கூட சொல்லுவார்கள். ஆக வெறும் காற்று அல்ல, உயிர் காற்று. அதைத்தான் இங்கே ஜீவனுள்ள அந்த சக்தியைத்தான் காற்று என்று சுட்டிக்காட்டி நம்முடைய சுவாச நிலையும் அதற்குள் ஒருங்கிணைத்து நம்முடைய சுவாசம் அந்த உயிர் காற்றாக, ஜீவனுள்ள காற்றாக, எதை ஆண்டவன் என்று சுட்டிக்காட்டுகின்றார் ஈஸ்வரப்பட்டு, அந்த உயர்ந்த காற்றாக நம்முடைய சுவாசம் அமைய வேண்டும். ஆக நாம் இந்த உயிர், இந்த உடல் என்று இந்த குறுகின நிலைகளை நம்முடைய நினைவை செலுத்தாதபடி இந்த காற்றின் அலை சக்தியை நாம் நம்முடைய சுவாச நிலை கொண்டு, ஏனென்றால் காரணம் இந்த உடல் மட்டுமல்ல, இந்த உயிர் ஆன்மாவும் இதிலே தான் வளர்ச்சி பெறுகின்றது. இந்த உடல், இந்த உயிர், இது எல்லாமே இந்த மூச்சு காற்று அதனோடு சம்பந்தப்பட்டு இருந்தாலும் அதுவும் இந்த காற்றிலிருந்து தான் வளர்ச்சி பெறுகின்றது. இந்த காற்று இல்லாத இடமே இல்லை. ஆக இதை இவர்கள் பிராணவாயு என்று சொல்லலாம், அல்லது ஆக்சிஜன் என்று சொல்லலாம், அல்லது மற்ற வாயுக்கள் என்று சொல்லலாம். ஆக அனைத்துமே அது காற்றுதான். ஆக இது பிராணவாயு, இது ஆக்சிஜன் என்று தனித்த நிலைகள் இவர்கள் கண்டறிந்த நிலைகளை குறுகின நிலைகளை பேரை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கே ஈஸ்வரப்பட்ட அதைத்தான் இந்த உயர்ந்த நிலைகளை நாம் அதை காற்று என்று சொல்லி அதை சுட்டிக்காட்டி அதிலே தான் சகல ஜீவன்களும் வாழுகின்றது, சகல ஜீவராசிகளும் அதிலே தான் வளர்கின்றது, அண்ட சராசரங்களும் அதிலே தான் இயங்குகின்றது. அதான் நம்முடைய எண்ணமும் நம்முடைய சுவாசமும் அந்த நிலைகளுடன் தொடர்கொண்டு அதந்த உயர்ந்த சுவாசத்தை நாம் எடுத்தால் நம்முடைய ஆன்மா வலுப்பெறுகின்றது, வலுகொண்ட நிலைகள் வளர்ச்சி பெறுகின்றது. ஆக அதனுடைய சக்தி திறனை நெறிப்படுத்தி வழிப்படுத்தி தருவதுதான் இங்கே ஈஸ்வரப்பட்டனாகிய யான் வெளிப்படுத்தும் இந்த தத்துவத்தின் உண்மை ஞானத்தின் வழித்தொடர் என்று நமக்கு தெரியாத விஷயங்களை, நாம் தெரிய வேண்டிய விஷயங்களை, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை, நாம் உணர வேண்டிய விஷயங்களை உங்களுக்கு நான் நெறிப்படுத்தி வழிப்படுத்தி அதற்குண்டான ஒரு காற்றுக்குள் செல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரு பாதை அமைத்தால் சகலரும் அது வழியாக பிரயாணம் செய்வது போன்று இந்த ஞானத்தின் வழியை நாம் செல்ல வேண்டிய பாதையை உங்களுக்கு நான் நெறிப்படுத்தி காட்டுகின்றேன். உங்களுக்கு வழிகாட்டியாக வருகின்றேன். உங்களுக்கு வழிகாட்டி உங்களை அந்த அருள் வழியிலே அழைத்துச் செல்கிறேன் என்று மானசீகமாக மனப்பூர்வமாக ஆண்டவன் என்ற நிலையை, தெய்வம் என்ற நிலையை, கடவுள் என்ற நிலையை நாம் எந்த அடிப்படையிலே எந்த முறையில் அணுக வேண்டும், அதனுடைய சக்தியாக நாம் எப்படி செயல்பட வேண்டும், அந்த தெய்வீக நிலையாக நாம் எப்படி வளர வேண்டும் என்ற நிலையை எங்கோ எதிலோ என்று நினைவை எங்கோ செலுத்தாதபடி நமக்குள்ளே தான் அந்த சக்தி இருக்கின்றது, சகலத்திலும் அந்த சக்தி தான் இருக்கின்றது என்பதை ஒரு கண நேரத்திற்காக நமக்குள்ளும் அந்த சக்தி இருக்கின்றது என்பதை உணர்ந்து அதை மதித்து, எப்படி ஒரு மின்சாரம் இருக்கிறது என்றால் நாம் தொட அச்சப்படுவோமோ, ஆனால் அதை வைத்து நாம் எவ்வளவு காரியங்களை செயலாற்றுகின்றோமோ அதுபோன்று நமக்குள் இருக்கக்கூடிய அந்த இறை சக்தியை உணர்ந்து அந்த இறையின் செயலாக நம்முடைய குணங்கள் அனைத்தும் தெய்வீக நிலை பெற்று அந்த ரிஷிகள் மகரிஷிகள் அடைந்த எல்லையை அடைவதற்குண்டான வழியைத்தான் அவர் பெற்ற நிலையை நாமும் அந்த ஈஸ்வரை பற்றை போன்று அந்த நிலை பெற வேண்டும் என்ற ஆசையிலே நமக்கு இந்த வழியை காட்டுகின்றார்கள்.